கண்மணி காசு கொடுத்தா எதனாலும் பண்ணுவா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அன்போட அண்ணி இருந்து போஸ்ட் பண்றாங்க சோசியல் மீடியால. அதை பார்த்துட்டு அன்புக்கு செம கோவம் வந்துருது. எல்லாரும் முன்னாடியும் காமிச்சு, இதெல்லாம் என்ன அண்ணி, காசு கொடுத்தா ஓரகத்தி என்னனாலும் பண்ணுவா அப்படி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. என்ன நீ இத்தனை நாளா அவ இந்த வீட்டுல உங்ககிட்ட காசு வாங்கி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காளா? இந்த வீட்டுல உள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை கேவலப்படுத்துற மாதிரி இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கோவப்பட்டு கேக்குறாங்க. அந்த இடத்துல ஐயோ இவன் பாத்துட்டானே அந்த வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அண்ணி ஷாக் ஆகுறாங்க. அன்போட அண்ணனும், என்னடி இதெல்லாம் என்ன, கண்மணி எவ்வளவு தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணு இப்படி கேவலப்படுத்துற மாதிரி வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன்பு, இல்ல அன்பு, கண்மணியை அசிங்கப்படுத்தணும்னு இதெல்லாம் பண்ணல, சும்மா ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லி தான் இந்த கான்செப்டை யோசிச்சு போட்டேன், மத்தபடி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அண்ணி சொல்றாங்க. நீங்க எல்லாரும் கண்மணியை எப்படி நடத்துறீங்க எப்படி பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும், அவளை இன்சல்ட் பண்ற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்குது. கண்மணி இனிமேலும் யாருக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து பண்ற வேலை எல்லாம் வேண்டாம், அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்கவுங்க பண்ணிக்கிடுவாங்க, நீ எனக்கு தேவையானதை மட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட அன்பு சொல்லிட்டு கோவமா போறாங்க. இந்த இடத்துல அன்போட அம்மா இருந்துகிட்டு, கண்மணி உன்னை அக்கா மாதிரி பார்த்து எல்லாமே பண்ணா காசுக்காக எதனாலும் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கியே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மா செம கோவமா திட்டுறாங்க. இந்த இடத்துல வெண்ணிலாவும் வந்துட்டு, இங்க பாருங்க கண்மணி இப்போ இப்படி அசிங்கமா பேசி வீடியோ போட்டிருக்கீங்களே, இப்படி நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல, கண்மணி என் ஃப்ரெண்ட், அவளை பத்தி இப்படி வீடியோ போடுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் கோவப்பட்டுட்டு போறாங்க. இங்க அன்பு ரூம்ல இருக்காங்க. அந்த இடத்துல கண்மணியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன கண்மணி, அவங்க நகை வெட்ட முடியலன்னு சொன்னா நீ போய் நகத்தையுமா வெட்டி விடுவ, இதெல்லாம் எதுக்கு கண்மணி, இனிமேல் இந்த வீட்டுல யாருக்கும் எந்த வேலையும் நீ செய்ய வேண்டாம், அப்படி செய்யறதுனாலதான் உன்னை இலக்காரமா பாக்குறாங்க, இனிமேலும் இந்த வேலையெல்லாம் நீ செய்யவே செய்யாத, அம்மாவுக்கு எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும், மத்தவங்க எல்லாம் உன்னை ஒரு மனுஷி மாதிரியே பாக்கல, யாருக்குமே உன்னை பிடிக்கல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, விடுங்க, அவங்க ஏதோ வீடியோக்காக தான் போட்டேன்னு சொல்றாங்களே அப்படிங்கிறாங்க. நீ வேணா நம்பு, நான் யாரையும் நம்புற மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செம கோவப்படுறாங்க. நீ இப்படி இன்சல்ட் பண்றத என்னால பாத்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கண்மணி, நீங்க எனக்காக இவ்வளவு தூரம் பேசும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.